உன் கோவம் கூட அழகாதான் இருக்கு. நிக்கிற பாரு பொம்மை மாதிரி பொம்மை.
நான் வர மாட்டேன்.
இங்க பாரு, வந்தனா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
என்ன இந்த ஊர்லயா? இதானே என் ஊரே. சர்ப்ரைஸ் இல்ல, பேரடி. ஐயோ, நான் எப்படி தப்பிக்க போறேன்னு தெரியலையே.
இங்க பாரு, சூப்பரான ஒரு சர்ப்ரைஸ். அசந்து போயிருவேன்.
அசந்து போயிருவேன், ஆடி போயிருவேன், அதிர்ச்சி ஆயிருவேன்.
வாய்ப்பு இருக்குது.
போங்க.
போறேன். இங்க பாரு, சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்னு சொல்லலாம், வா.
ப்ளீஸ், நான் வரல.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. இவ பயப்படுறா, நான் எங்கேயாவது கொண்டு ஒப்படைச்சிருவணும்னு பயப்படுறா. உன்னை ஒப்படைக்கிறதுக்காக நான் கூட்டிட்டு வந்துட்டு இருக்கேன்.
தரிசான என் நெஞ்சில் விழுந்தாயே விதையாக, நீ அன்பாய் பார்க்கும் பார்வையிலே என் ஜீவன் வாழுதடி. நீ ஆதரவாக தோள் சாய்ந்தாய் என் ஆயுள் நீளுமடி.
வா.
இது யார் தூக்குவா?
அதெல்லாம் நான் தூக்கிக்கிடுவேன், நீங்க பத்திரமா வந்தா போதும். சரி வா.
போங்க. ஐயோ, ரதி ஸ்டேஷனுக்கு தானே வருவா. ஒருவேளை என்ன பார்த்துட்டானா? அது கண்ணானே, யாராவது ஒருத்தங்க அரண்மனையில இருந்து என்ன பார்த்துட்டா முடிஞ்சது, எல்லாம் போச்சுது.
அக்கா, அக்கா.
வாங்க சார் வாங்க. காலையில 7 மணிக்கெல்லாம் வந்துருவேன்னு சொன்னீங்களா? அதான் வீட்டுக்கு போகாம சாவி வச்சுக்கிட்டு இல்லையே நிக்க பாத்துக்கங்க.
சாரிக்கா, கொஞ்சம் ட்ரெயின் லேட் ஆயிட்டு.
சரிங்க தம்பி, வீடெல்லாம் தூத்து பெருக்கி போட்டிருக்கேன், உள்ள போங்க.
எல்லாரும் ஏற்பாடு பண்ணிட்டீங்கல்ல?
எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன் தம்பி. நீங்க சொன்ன மாதிரியே வீட்டெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுட்டேன். இங்க நம்ம தங்க போறோம்.
ஆமா, இங்க இருக்கிற வரைக்கும் நம்ம இங்கதான் தங்க போறோம்.
உங்க பஞ்சாதியா?
என்ன
என்ன சொல்றாங்க இவங்க? உங்க வீட்டுக்கார அம்மாவான்னு கேட்டேன்.
ஐயோ அக்கா, வெளில தூத்து வரைக்கும் போட்டீங்கல்ல?
தூத்து போட்டேன். நான் கேட்டதுக்கு பதில் சொல்ல மாட்டேக்காவல. ஒருவேளை கூட்டிட்டு ஓடி வந்திருப்பானா? அத்தை, நான் வேற அவசரப்பட்டு வீட்டை வாடகைக்கு கொடுத்துட்டேனே. இவன் எக்ஸ்ட்ரா ஒரு மாசம் வாடகை தாரேன்னு சொல்லும் போதே எனக்கு சந்தேகம் வந்திருக்கணும். ஏதாவது வீட்டு பிள்ளைய கூட்டு வந்துட்டானா? அத்தை வெள்ளுங்கத்தை வேலை கொடுத்து வாங்கிட்டானா? தம்பி, நான் கேட்டதுக்கு
குளிக்கிறதுக்கு தண்ணி கிண்ணிலாம் வசதியெல்லாம் இருக்குல்ல?
எல்லாம் இருக்கு. அத்தி எல்லாம் சொல்வா, இதுக்கு மட்டும் பதில் சொல்ல மாட்டேக்கானே. உங்க பொண்டாட்டி ரொம்ப அழகா இருக்காவல. என்ன என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க?
சரி அப்படிதான் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒண்ணு இல்ல, உள்ள வா.
சரி.
நீ உள்ள போ சீதா.
சீதாவா? பேருக்கு ஏத்த மாதிரி தான் இருக்குது. புடிச்சதே புடிச்சியே, பேரழகி பத்தில புடிச்சிருக்கியே. நல்ல அம்சமா இருக்காவல ஆளு. நல்ல முக லட்சணம்.
அக்கா, இங்க சாப்பாட்டுக்கு ஏதாவது அரேஞ்ச் பண்ண முடியுமா?
இவன் நான் கேட்டதுக்கு மட்டும் பதிலே சொல்ல மாட்டான். அப்போ கட்டாயமா கூட்டுட்டு தான் ஓடி வந்திருக்கான். அதான் இந்த ஊர்ல வாழ வந்திருக்காவளா இருக்கும். அப்பா சீக்கிரம் விலங்கு அனுப்பி வச்சிடணும். நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா என் வீட்டை யாரும் எதுவும் பண்ணிடக்கூடாது. பக்கத்துலயே ஒரு சின்ன ஹோட்டல் இருக்குது.
அப்படியா? சரிங்கக்கா.
சீதா, நீ உள்ள போ.
பொண்டாட்டியே தான். சரி, அவங்க என்னமோ சொல்லிட்டு இருக்காங்க.
என்ன?
அவங்க என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்க பதிலே சொல்லல.
என்ன பதில் சொல்லணும்?
இல்லன்னு சொல்ல வேண்டியதானே. புருஷன் பொண்டாட்டியே தான். என்ன ரகசியம் பேசுதாவளோ? இங்கேயே இப்படி இருக்காவ.
என்னன்னு சொன்னா வீடு வாடகைக்கு தருவாங்களா என்ன? உன்னை ஹோட்டல்ல கொண்ட வைக்க முடியும்? அதான் சேஃப்டியா ஃபேமிலி இருக்கிறத பார்த்து வீடு பார்த்தேன். ஒரு வாரம் ஆகுதோ ஒரு மாசம் ஆகுதோ வேலையை முடிக்கிறதுக்கு. அது வரைக்கும் ஹோட்டல்லையா இருக்க முடியும், அடைஞ்சா இருக்க முடியும். அதான் இப்படி ஃபேமிலியா இருக்கிற இடமா பார்த்து வீடு வாடகைக்கு கட்டிருந்தேன். அது நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணா வந்தனால அவங்க ஏதோ தப்பா நினைக்கிறாங்க. அவங்க பாட்டு நினைச்சிட்டு போட்டோம். நீ ஃப்ரீயா இருக்கணுமா வேண்டாமா? ஹாப்பியா இருக்கணுமா வேண்டாமா?
இருக்கணும்.
உனக்கு அக்கம் பக்கம் பேசியிருந்தா தான் பிடிக்கும். அதான் இப்படி இடமா பார்த்தேன். ஹோட்டல் எல்லாம் யார்ட்டையும் பேசிட்டு இருக்க முடியாதுல்ல, அதான்.
சரி.
அவங்க ஏதாவது சொன்னா கண்டுக்க வேண்டாம், புரியுதா?
ரொம்ப அனுன்யமா இருப்பா போலுக்க. ஆனா அவங்க சொன்ன மாதிரி
அதெல்லாம் இல்ல.
சரி, இதுக்கு தான் நான் வர மாட்டேன்னு சொன்னேன். இப்ப புரியுதா?
உனக்கு திட்டதுக்கும் ஒண்ணு வேணும், அவ்வளவுதானே.
சரி, நான் உள்ள போறேன்.
சரி, உள்ள போ. அப்புறம் அக்கா.
நான் கேட்டதுக்கு நீங்க பதிலே சொல்லல.
என்னக்கா?
அவிய உங்க சம்சாரமா?
ஆமா.
காதலிச்சு கல்யாணம் பண்ணிருக்கீங்களோ?
ஆமாக்கா.
ஓ, ஐயா வீட்டுக்கு தெரியாம நீங்க தான் கூட்டம் வந்திருக்கீங்களோ?
ஆமாக்கா. அப்பா, என்ன கேள்வி கேட்காவ. நான் உள்ள போலாமாக்கா?
அப்போ போங்க போங்க போங்க. இங்க பாட்டுல காதலிச்சு கூட்டம் வந்துட்டிய. இந்த சண்டை கிண்டை வம்பு கிம்பு போலீஸ் கீசுன்னு எதுவும் வராத.
நானே போலீஸ் தான்.
அது எனக்கு தெரியும். இருந்தாலும் நீங்க தானே வாடகை கொடுத்தீங்கன்னு சொல்லி எங்களை எதுவும் வம்புல இருந்து மாட்டி விட மாட்டீல?
இல்லக்கா, தைரியமா போங்க. எங்க காதலுக்கு யாருமே எதிர்ப்பு இல்ல.
ஏன் தம்பி?
ஏன்னா அவளுக்கும் யாரும் கிடையாது, எனக்கும் யாரும் கிடையாது. அதனால எங்க காதலுக்கு எதிர்ப்பு எல்லாம் இல்ல.
அட்ரா சக்கா நானா. அதான் இவ்வளவு அனுன்யமா இருக்கீங்களாக்கும்.
அப்படியே தெரியுது.
உங்களுக்கு ரொம்ப கொசும்பு தான் தம்பி. ஆமா, திருநெல்வேலி குசும்புங்கிறது சும்மாவா இருக்குது? சரி பாங்க, உங்க பொண்டாட்டி காத்துட்டு இருப்பாவ.
சரிங்கக்கா.
ஆளு இவனும் நல்லதா இருக்கான், அவ அழகா இருக்கா. ஏ பார்வதி, ஏ பார்வதி, வீடு சூப்பரா இருக்கு.
உனக்கு பிடிக்கும்னா இப்படி விட பார்த்தேன்.
இப்படி வீட்டுக்குள்ள நான் வந்ததே இல்ல.
இவ என்ன சொல்றா? இப்படி வீட்டுக்குள்ள வந்ததே கிடையாதா? அப்படின்னா அப்படின்னா இதோட பெரிய வீட்டுல பிறந்து வளர்ந்தேன்னு சொல்லு.
அப்படி எல்லாம் இல்ல, எனக்கு எதுவுமே ஞாபகத்துல இல்ல. இல்ல, இந்த மாதிரி வீடெல்லாம் பார்த்த மாதிரி தெரியல, அதுக்கு தான் சொல்ல வந்தேன்.
ஓ, அப்படி சொல்றியா? சரி சரி சரி.
பசிக்கு.
பசிக்குதா? சரி, பக்கத்துல ஒரு ஹோட்டல் இருக்குன்னு சொன்னாங்க. நான் ஏதாவது வாங்கிட்டு வரேன். அப்புறம் கரெக்டா 9 மணிக்கு நான் டியூட்டில இருக்கணும், புரியுதா? அதனால நான் கிளம்ப வேண்டியது இருக்கும். பத்திரமா இருந்துக்கிடுவேன்ல?
அதெல்லாம் இருந்துக்கிடுவேன்.
வெளியில யார்ட்டையும் ஜாஸ்தி பழக வேண்டாம். ஏன்னா நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம். கொஞ்சம் பழகுனதுக்கு அப்புறம் பரவாயில்ல.
ஆ சரி. பசிக்கு.
வந்துட்டேன் வந்துட்டேன், வாங்கிட்டு வரேன்.
யாருமே இந்த ஊர்ல என்ன பாத்திரக்கூடாது. ஒருவேளை யாருக்காவது என்ன அடையாளம் தெரிஞ்சதுன்னா என்ன பண்ண? நான் எப்படி இங்க இருக்க போறேன்? நான் இங்க இருக்கிற வரைக்கும் என்ன யாருக்குமே தெரியக்கூடாது. அப்படிதான் நான் இருந்துக்கணும். நான் இவ்வளவு நாள் வாழாத வாழ்க்கையெல்லாம் இப்பதான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். குழந்தை பருவத்துல அன்னைக்கு அதெல்லாம் இப்பதான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். வாழ்க்கைன்னா என்னன்னு எனக்கு இப்பதான் புரியுது. ஆடம்பரத்துல இல்ல சந்தோஷமான வாழ்க்கை. நம்ம மனசு சந்தோஷமா இருக்குதா, அதுதான் சந்தோஷமான வாழ்க்கை. இவ்வளவு நாள் என் மனசு சந்தோஷமா இருந்ததில்ல. எப்ப நான் இங்க வந்தனோ, இவர்கிட்ட எப்ப வந்தனோ அப்பதான் நான் சந்தோஷமான வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிருக்கேன். இந்த வாழ்க்கை எனக்கு நிரந்தரமாகணும். நான் இப்பதான் புதுசா வாழ்றேன். எனக்கு இந்த வாழ்க்கை பிடிச்சிருக்கு. இந்த எளிமையான வாழ்க்கை பிடிச்சிருக்கு. அவர் அக்கறை பிடிச்சிருக்கு. என்ன ஒரு மகாராணி மாதிரி பாத்துக்கிறாரு. அரண்மனையிலே பிறந்து வளர்ந்தேன். அங்க என்ன யாருமே மனுஷ கூட மதிக்கல. இங்க இவர்ட்ட ஆடம்பரம் இல்ல, ஆனா என்ன மகாராணியா நடத்துறாரு. எனக்கு இந்த வாழ்க்கை தான் வேணும். சொல்லி அழ குறைகள் உண்டு, சொன்னால் தீராத கவலையும் உண்டு, துள்ளி தெரிய ஆசை உண்டு, ஆடிய பின் அடக்கிட அசதி உண்டு, பட்ட துயரம் ஞாபகம் உண்டு, பட்ட துயரத்தை மறக்க ஆவல் உண்டு, கடிதம் போட ஆசை உண்டு. எங்கே கடவுளின் முகவரி? எங்கே கடவுளின் முகவரி?
வர வர லேஸ் பட்ட வரல, அவருக்கான வரவேற்பு பலமா இருக்கணும். இந்த டிஎஸ்பிக்கு இவ்வளவு இது தேவையா? வெறும் டிஎஸ்பி இல்ல, இந்த அரண்மனையோட மருமகன். என்னப்பா சொல்றீங்க? தேடி போனாலும் இப்படி ஒருத்தன் இந்த அரண்மனைக்கு கிடைக்க மாட்டான். ஏய், அவதான் இந்த வீட்டு மருமகன். நான் முடிவு பண்ணிட்டேன். அப்படி ஒருத்தனை நீ பார்த்திருக்கவே மாட்ட. அவனுடைய நேர்மை, அவனுடைய தைரியம், அவனுடைய துணிச்சல். இந்த அரண்மனைக்கு அவனை தவிர வேற எவனும் பொருத்தமா இருக்க மாட்டான். நாமளே நம்மள பார்த்த மாதிரி இருக்கும். நம்ம கிட்ட என்ன தைரியம் வீரம் இருக்குதோ அது அப்படியே அவங்கிட்ட இருக்கும். சொல்ல போனா ஒரு படி மேல. மருமகன்னா எனக்கு புரியலப்பா. பேபி மாக்கு நான் பாத்திருக்கேன் மாப்பிள்ள. ஆமா ராஜா, பேபி மாக்கு தான் பாத்திருக்கோம். ஆனா வீட்டுல யாருக்கும் தெரியாது. அப்பா, அது எப்படிப்பா? யாரு என்ன எதுவும் நமக்கு தேவையில்லை. அந்த அன்பு தான் நம்ம பேபி மாக்குன்னு நான் முடிவு பண்ணிருக்கேன். அவன் தான் இந்த அரண்மனைக்கு பொருத்தமானவன். அதனால அவன்கிட்ட உன் கோவத்துல எதுவும் காட்ட வேண்டாம். அவன் கொஞ்சம் திண்டுக்கு மட்டும் தான் பேசுவான். அதெல்லாம் பேச எடுத்துக்காத. அவர் இந்த வீட்டு மருமகன் நினைப்பு உன் மனசுல இருக்கட்டும். அதான் ஃபர்ஸ்ட் நான் அவன்கிட்ட சொல்லி வைக்கிறேன். அவருக்கு எல்லா மரியாதையும் இங்க கிடைக்கணும். அதே நேரத்துல பாதுகாப்பு கொடுக்கணும். நமக்குள்ள எதிரி அவனை தாக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அப்புறம் அரண்மனையிலே தங்குக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணணும். சரிங்கப்பா. நீ பாரு எப்படி இருக்கான்னு பாரு. இந்தா வந்தாச்சே. பேபி மாக்கு எப்படி ஒருத்தனா? அப்பா எது சூஸ் பண்ணாலும் பயங்கரமா தான் இருக்கு. ஆளு கம்பீரமா இருக்கானே. சொன்ன மாதிரி கரெக்ட் டயத்துக்கு வந்துட்டீங்களே. எல்லாத்துலயும் கரெக்டா இருப்பா இந்த அன்பு. சரி, கேஸுக்கான ஃபைல் எல்லாம் கொடுங்க. என்ன கேஸ்? ஃபைல் எல்லாம் கிடையாது, ரகசியமா தான் விசாரிக்கணும். எங்க வீட்டு பொண்ண காணும்.
சரி, அவங்களோட டீட்டெயில்ஸ்ல சொல்லுங்க. பேரு அம்மு. காலேஜ் போயிட்டு இருந்தா கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருந்தோம். காலேஜ் போற பிள்ளைக்கு எதுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணீங்க? நல்ல வரன் அதனால. அதுக்கப்புறம் எதிர்பாராத விதமா எங்க வீட்டு இன்னொரு பொண்ணு கூட நாங்க பார்த்த மாப்பிள்ளைக்கு காதல் இருந்திருக்கு. எங்களுக்கு தெரியாது. கல்யாணத்தை அன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்க. கல்யாணம் நின்னு போச்சு. அந்த விருத்தியில வீட்டை விட்டு வெளியில போயிட்டா. ஓ சரி, அவங்க பேரு அம்மு. வேற டீட்டெயில்ஸ் ஏதாவது, போட்டோ ஏதாவது? ஆ, எல்லாமே இருக்கு. எல்லாம் உங்க வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்றேன். எங்களுக்கு எங்க வீட்டு பொண்ணு வேணும். இது ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி நாங்க கொடுத்தோம்னா அரண்மனை மானமே போயிரும். இன்னொன்னு, இன்னொரு பொண்ணு எங்க வீட்டை விட்டு ஓடி போயிருக்கா. அந்த விஷயமும் வெளியில தெரிஞ்சிரும். அதனாலதான் ரகசியமா அரண்மனை விஷயம் வெளியில போக கூடாது. அதுக்குதான் கம்ப்ளைண்ட் எதுவுமே நாங்க கொடுக்கல. பரவாயில்ல, பெண் விஷயம் தானே, தப்பு இல்ல. அவங்க படிச்ச காலேஜ், அவங்க போட்டோ எல்லாத்தையும் எனக்கு சொல்லுங்க. இந்த ரெண்டே நல்லா கண்டுபிடிச்சு தரேன். நீங்க தங்களுக்கான ஏற்பாடெல்லாம் இங்கே பண்ணிருக்கோம். இல்ல அவசியம் இல்ல, நான் பக்கத்துலயே ஒரு வீடு வாடகைக்கு எடுத்திருக்கேன். வீடு வாடகைக்கு எடுத்திருக்கீங்களா? இல்ல, நான் எந்த கேஸ் பார்க்கணும் அங்க தங்குறதே இல்ல. இல்ல, நீங்க அப்படி நினைச்சா தங்க வேண்டாம். எங்க கேஸ் தான் எங்க தங்கிக்கலாம். இல்ல, நான் எந்த கேஸ் எடுத்தாலும் அந்த பக்கத்துல தங்கவே மாட்டேன். அது எனக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் ஆபத்து தான். சரி, டீட்டெயில போய் எனக்கு அனுப்புங்க. இன்னும் ரெண்டே நல்லா கண்டுபிடிக்கிறேன். அவங்க காணாம போய் எவ்வளவு நாள் ஆகுது? 2 மாசம் முடிஞ்சிட்டு. ஓ, என்ன எல்லாமே சீதாவுக்கு பொருந்த மாதிரி இருக்கு. ஆனா பேர் இவங்க அம்முன்னு சொல்றாங்களே. நீங்க அரண்மனையில தங்குறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிருந்தோம். இல்ல, அது உங்களுக்கு சரிப்பட்டு வராது. எனக்கு எதிரிகள் அதிகம். எந்த நேரத்துல என்ன வேணா நடக்கலாம். அப்புறம் என்னால உங்களுக்கு பிரச்சனை வரும். இல்ல வேண்டாம். அப்ப சார் கை வைக்காத இடமே கிடையாதுன்னு நினைக்கிறேன். பாக்குற உத்தியோகம் அப்படிதானே?
Daddy, daddy coffee.
எங்க குடும்பம்? அம்மா கொண்டு சொல்லிருக்கலாம்ல.
இல்லப்பா, அம்மாவும் நிம்மி ஆண்டியும் வெளியில போறாங்களாம் கோயிலுக்கு. அதான் என்ன கொண்டுட்டு வர சொன்னாங்க.
கோபாயத்தை கொண்டு சொல்லிருக்கலாம்ல.
அவங்க தான் கொண்டுட்டு போன்னு சொன்னாங்கப்பா.
சரி, வந்திருக்கவங்களுக்கு கொடு.
இந்தாங்க காஃபி எடுத்துக்கோங்க.
ஒருவேளை நம்ம சீதாவா இருந்தா இவங்கெல்லாம் அக்கா தங்கச்சி தானே இருந்திருக்கணும். முகச்சாட கொஞ்சம் கூட பொருந்தலையே. என்ன யோசிக்கிறான்? சீதா டோட்டலா வேற மாதிரி இருக்கா இல்லையே? இவங்க ஜாடியும் தெரியலையே.
உங்களை தான் காஃபி எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன்.
இல்ல, எனக்கு காஃபி எல்லாம் குடிக்கிற பழக்கம் இல்ல, கொண்டு போயிருங்க. பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. எங்க 6 மணிக்கு வந்திருக்கீங்க, காஃபி கூட குடிக்கிறேன்னு எப்படி? காஃபி குடிக்கிற பழக்கம் கிடையாது. சரி பேபிமா, எடுத்துட்டு கிளம்பு.
ஆ சரிங்க டாடி.
வா, உன்னை பாராட்டதுக்கு வார்த்தை இல்லடா. ஒரு பொண்ணை பார்த்தோன்னே திகச்சு போய் நிப்பேன்னு பார்த்தேன். ஏறெடுத்து கூட பார்க்கல. நீ தான் இந்த அரண்மனைக்கு தேவை. டீட்டெயில போய் சென்ட் பண்ணுங்க. ரெண்டே நல்லா கண்டுபிடிச்சு தாரேன். Thanks. ஒரு சின்ன வார்த்தை, அரண்மனையில தங்கி இருக்கலாம். ஒரு நாள் ஃபேமிலியை கூட்டிட்டு வரேன். ஃபேமிலியை கூட்டிட்டு வரேனா? சரி, நான் இப்ப கிளம்புறேன். நான் வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்ணிருங்க. என்ன செல்வா, ஃபேமிலி இல்லைன்னு சொன்ன? அதான் எனக்கு குழப்பமா இருக்கு. ஃபேமிலி இல்லைன்னு தானே கேள்விப்பட்டேன். இப்ப என்ன ஃபேமிலி? அப்பா, இவன் டீட்டெயில கொஞ்சம் தாங்க. இவன் யாருன்னு நான் கண்டுபிடிக்கிறேன். பேபிமாவை கொடுக்கலாமா கொடுக்கண்டாமான்னு அதுக்கப்புறம் யோசிக்கலாம். இல்லடா, பேபிமாக்கு எல்லாத்தையும் பொருத்தமானவன் இவன் தான். எங்க காலத்துக்கு அப்புறம் உனக்கு பக்கபலமா கண்டிப்பா இவன் இருப்பான். வேற எவன் வந்தாலும் இந்த அரண்மனைக்கு உனக்கு பக்கபலமா இருக்க மாட்டான். எங்களுக்கும் வயசாகுது. எப்பவும் நாங்க உன் கூட இருப்போம்னு சொல்ல முடியாது. உனக்கு ஏத்த மாதிரி ஒருத்தன் கூட இருக்கணும். எல்லாவத்திலையும் பொருத்தமானவன் இவன் மட்டும்தான். இந்த அன்பு டிஎஸ்பி மட்டும்தான். டேய், அவன் அந்தஸ்து ஆஸ்தி அவன் படிப்பு எதுவும் நமக்கு தேவையில்லை. அவன் வீரமும் துணிச்சல் தான் நமக்கு தேவை. அவன் இந்த அரண்மனைக்கு வந்துட்டா இந்த அரண்மனை வாரிசு தானே.
சரிதாப்பா. எதுக்கோ இவனை பத்தின டீட்டெயிலா எனக்கு தாங்க, நான் விசாரிக்கணும். சரி, போய் விசாரிச்சுட்டு வா. சீதா ரொம்ப கோமா இருக்கிற மாதிரி தெரியுதே.
ஆமா, கோமா தான் இருக்கேன்.
எதுக்கு?
இல்ல, அங்கதான் நல்லா இருந்தது, எனக்கு இங்க பிடிக்கவே இல்ல.
2 நாள் தான், அப்புறமா போயிடலாம்.
2 நாளா? ஐயோ, 2 யுகம் மாதிரி எனக்கு தோணுமே.
சரி, எனக்கு ஒரு முக்கியமான ஒரு கேஸ் விஷயமா வெளியில போக இருக்கு, நான் போயிட்டு வரேன். ஆமா, உன்கிட்ட ஒண்ணு கேட்க நினைச்சேன்.
என்ன?
உனக்கு இந்த கூட பிறந்தவங்க அப்படின்னு யாராவது ஞாபகம் இருக்கா?
கூட பிறந்தவங்கன்னா?
இல்ல கேட்டேன். எனக்கு என்னமோ இவதான் அந்த அரமனை வாரிசு நினைக்கிறேன். இவளை பார்த்தாலே தெரியுது இவ அரமனையில பிறந்தவ தானே. ஒருவேளை அந்த கல்யாணம் பிடிக்காம ஓடி வந்தது இவளதான் இருக்குமா? நான் உங்ககிட்ட சில விஷயங்களை பேசணும்.
சொல்லுங்க.
உனக்கு உண்மையிலே பழசு ஞாபகத்துல இல்ல?
அப்படின்னா எனக்கு எதுவுமே ஞாபகத்துல இல்லையே.
இவன் உண்மையை சொல்றாளா இல்ல பொய் சொல்றாளா? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே. இல்ல, ஒரு கேஸ் விஷயமா வந்தேன்னு சொன்னேனே.
ஆமா.
ஒருத்தங்க அவங்க பொண்ணை காணும்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
ஐயோ, அரண்மனையில இருக்குமா?
அதான் அந்த பொண்ணா நீயா இருக்கியோன்னு ஒரு சின்ன சந்தேகம்.
எனக்கு எதுவுமே ஞாபகத்துல இல்லையே. தெரியாம யார் விட்டு என்னை கொண்டு ஒப்படைச்சிட மாட்டீங்களே?
இல்ல, ஒப்படைக்க மாட்டேன். உண்மையை சொல்லு சீதா, உனக்கு எதுவுமே ஞாபகத்துல இல்லையா?
இல்லையே, எனக்கு எதுவுமே ஞாபகத்துல இல்லையே.
சரி, உனக்கு ஞாபகத்துல இருக்கா இல்லையான்னு இப்போ கண்டுபிடிச்சிருவேன். ஒருவேளை நான் கண்டுபிடிக்க வந்த பொண்ணு நீயா இருந்தா கூட அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. உன் விருப்பம் இல்லாம நான் யாருக்கிட்டையும் உன்னை ஒப்படைக்க மாட்டேன், யாரு கண்ணிலையும் உன்னை பட விடவும் மாட்டேன். உன்னை எப்படி காப்பாத்தணும்னு எனக்கு தெரியும். அம்மா, அம்முன்னு எதுக்கு ஆன்னு சொன்ன? உன் பேர் சீதா தானே?
போலீஸுக்காரங்க தான் நிரூபிச்சுட்டாரே. ஒருவேளை நான் தான் அம்முன்னு தெரிஞ்சிருக்குமோ? இங்க நான் மட்டும் தானே இருக்கேன், அதான் என் பேரை மாத்தி சொல்றீங்களோன்னு நினைச்சிட்டேன்.
ஓ அப்படியா? இல்ல, நான் ஒரு கேஸ் விஷயமா போனேன், அங்க இன்னொரு பொண்ணும் காணுமா.
ஐயோ, என்ன மாதிரி எத்தனை பொண்ணு தான் காணாம போயிருக்காங்க.
அந்த பொண்ணு பேரு அம்முவா. அதே நினைப்புல கூப்பிட்டுட்டேன், சாரி.
அம்முவா?
அம்முவா. அந்த கேஸ் எடுக்க நான் வரல, நான் வேற கேஸ் தான் எடுக்க வந்திருக்கேன்.
சப்பா தப்பிச்சேன். சரி, அந்த அம்முவை காணும்னு யார் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கா?
தெரியாது, நான் அங்க ஸ்டேஷன்ல நின்னுட்டு இருந்தேன். நிறைய பேரு அம்முவை காணும்னு பேசிட்டு இருந்தாங்க.
ஒருவேளை நம்ம அம்மாவா இருக்குமோ? அம்மா, அம்மா, அப்பா, தங்கச்சி யாரெல்லாம் வந்திருந்தா?
அப்போ இந்த பொண்ணு குடும்பத்தை பார்க்க ஆசைப்படலாம். சரியா தெரியல, ஒரு 4-5 பேர் நின்னுட்டு இருந்தாங்க.
அந்த பொண்ணு கிடைச்சிருவாளா?
கிடைக்காம எங்க போயிருவா? கண்டிப்பா கிடைச்சிருவா.
அவங்கெல்லாம் நீங்க பாத்தீங்களா?
லைட் லைட்டா பார்த்தேன். ஒரு ஆளு வளர்த்தியா இருந்தாரு, ஒருத்தன் டிப் டாப்பா இருந்தான், அப்புறம் ஒரு ஆளு பாடி கார்டு மாதிரி இருந்தான். அப்படி இப்படி ஒரு 4-5 பேர் இருந்தாங்க.
அப்படின்னா இவங்க நம்ம குடும்பத்தை தான் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அப்போ நம்ம வீட்டுல நம்மள தேடிட்டு தான் இருக்காங்களா?
அவங்களாம் கவலையோட தேடிட்டு இருக்காங்களா, சும்மா இப்படி தேடிட்டு இருக்காங்க?
கவலை இல்லாம இருக்குமா? கவலையோட தான் தேடிட்டு இருக்காங்க.
அப்படியா?
சரி, நீ சாப்பிட்டியா என்ன?
இல்ல.
சரி வா, வெளியில போயிட்டு வரலாம். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேனே.
என்ன?
ஒரு கேஸ் விஷயமா போனேன்னா அவங்க வீட்டுல நமக்கு லஞ்ச் ரெடி பண்ணிருக்காங்களா, கிளம்பி போய் சாப்பிட்டு வந்துடலாம்.
நான் எங்க வரல.
இல்ல நல்லா இருக்கும், அந்த இடமே உனக்கு ரொம்ப பிடிக்கும், வாயேன்.
இல்ல, நான் எங்க வரல.
ஏய், நான் போயிருந்தேன், அந்த இடம் சூப்பரா இருக்கு, உனக்கு நிச்சயமா பிடிக்கும்.
எனக்கு பிடிக்காது, நான் வரல.
அரை மணி.
அரண்மனையா?